தமிழ்நாட்டில் வந்து குடும்ப வன்முறை வந்து அதிகரித்துக் கொண்டே தொடர்ந்து.
அடிப்படை வந்து நுகர்வு கலாச்சாரம் தான். இது வந்து நம்ம மரபுல இல்லை. இப்ப வந்து மாடுக்கு பேர் மாடு இல்லை, நம்ம வச்சதுதான் அது மாடு. மாடுன்னா செல்வம்னு பொருள் வருது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாடெல்லாம் மற்றையவைன்னு செல்வத்தை குறிக்கிறதா. வீட்டுக்கு வர்ற மருமகளை செல்வ மகள் அப்படின்னு சொல்றதுக்கு தான் மாட்டு பெண் அப்படின்னு சொல்றதுக்கு அதுல வருது. பெண்ணையே ஒரு ஒரு பெரிய சீதனமாகவும் ஒரு பொண்ணாகவும் தான் கருதணும். நீங்க பொண்ணை வந்து போக பொருளாகவும் ஒரு வர்த்தக பொருளாகவும் கருதுற மரபு நம்மள்ட்ட இல்லை. நுகர்வு கலாச்சாரம் வந்த பிறகு அது என்னன்னா நூறு பவன் வேணும், இருநூறு பவன் வேணும், அதையும் ஒரு பணம் காய்க்கிற மரம் போல ஒரு வியாபார பண்டம் போல கருதுறது இருக்குல்ல, அதுதான் இங்க அந்த நோய் தான் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கு கட்டும் சட்டம். இப்ப நான் என்னுடைய ஆட்சியின் வரையில கொடுத்துருக்கேன் பாருங்க. நீ வரதட்சணை வாங்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னா அரசின் எந்த உரிமையும் கிடையாது. குடும்பத்தை துண்டிச்சு விட்டுருவேன், எல்லாத்தையும் முடிஞ்சிடும். உன் குடும்பத்துல எத்தனை குட்டிக்கரணம் போட்டாலும் அரசு வேலை கிடையாது. நீ மாமியார் வீட்டுல காசு வாங்கினா அதை வச்சு சாப்பிட்டு கண்டு போயிடும். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி கடும் சட்டத்தின் மூலம் ஒழிக்கணும், இல்லைன்னா அது கஷ்டம். நம் நாடங்களும் எத்தனை பெண்களுக்கு நடக்குது, வெளியில சொல்ல முடியாம தவிக்கிறதுலாம் ரொம்ப இருக்குது. வரதட்சணை வாங்கி திருமணம் செய்யற முறையை எப்படி பார்க்கணும்? நம்ம பொண்ணை எப்படி கட்டி கொடுக்குறது? அப்போ நாளைக்கு நம்ம தங்கச்சி எப்படி கட்டி கொடுக்குறது? அப்படித்தானே பார்க்கணும்.